பிரபஞ்சத்தின் முதல் முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் நாலுல இருந்து அஞ்சரை சில ஊர்கள் அந்த சூரிய உதயம் ஆறு மணி அப்படின்னா நாலரைல இருந்து ஆறு சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்கிற ஒன்றரை மணி நேரம் தான் பிரபஞ்சத்தின் முதல் முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் என்னுடைய வாழ்க்கையில எப்போதும் பிரம்ம முகூர்த்தத்தை தவற விடுவதில்லை எழுந்திரச்சிடுவேன் முதல்ல என்ன செய்வேன்னா யோகாவும் தியானமும் பூஜையும் இதுதான் என் வாழ்க்கையோட முதல் ஒன்றரை மணி நேர செயல் நல்லா புரிஞ்சுக்கோங்க என்னுடைய பக்தர்கள் சீடர்கள் யாரெல்லாம் என்னை நம்புகிறீர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்களோ ஒரு வாழ்க்கையில நன்மை வேணும் என்னை தேடி வர்றீங்களோ இவங்க எல்லோரும் தயவு செய்து இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்கள் முதல் முதல் உங்களுடைய முகூர்த்தத்தில் நியூஸ் இந்த தருதரம் பிடிச்ச சோசியல் மீடியா உலகத்தில் நாட்டு நடப்பு என்ன ஒரு தொடப்பகட்டையும் தெரிஞ்சுக்க வேண்டாம் ஒரு மண்ணும் தேவையில்லை முதல் ஒன்றரை மணி நேரம் முதல் முகூர்த்தத்திலே 요가